ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to ஒரு VeetuThalaivi channel. நம்ம இன்றைக்கி போட்ட கோலம் இதுதான். கோவில் கோபுர கோலம். கோவில் மேல் கோபுரை போடுவோம். இன்றைக்கி கோபுரத்தையே போட்டாச்சு. ரொம்ப நாள் ஆசை இந்த கோலம் போடணுன்னு. என் ஃப்ரெண்டு வந்து பொன்மீனா வந்து இந்த மாதிரி கோலம் போடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு தடவை ஒரு அனுப்பி விட்ருந்தாங்க. இந்த மாதிரி போடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு. ரொம்ப நாள் ஆசை. அப்புறம் ஒரு சிஸ்டர் ஒன் டைம் கேட்டிருந்தாங்க, தினமலர் கோல போட்டியில் வின் பண்ணாங்க இல்லையா, அவங்க போட்ட மாதிரி கம்பி கோலம் போட்டு காட்ட சொன்னாங்க. கோவில் கோபுரம் வந்து ஒரு ஐடியா இருந்துச்சு. அவங்க போட்ட மாதிரியே போடுறதுக்கு நம்ம அதனால தான் அன்றைக்கி வந்து கலர் கலராக நம்ம போட்டுருவோம். தினமலர் கோல போட்டியில் இப்படி தான் கலரை வந்து பேஸ் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துட்டாங்க, ஃபில்டர் வச்சு கொடுத்துட்டு அதுக்கு மேலே புள்ளி வச்சு கோல போட்டி போட்டு ஃபஸ்ட்டு வின் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி மெத்தடில் தான் நீங்கள் இதே மாதிரி கலர் பண்ணிவிட்டு என்ன மாதிரி வேணாலும் கம்பி கோலம் போட்டுக்கலாம். ஓகே, இது எப்படி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருங்க. கமெண்ட்ஸ் படிச்சிடலாம். நேற்று நான் திருப்பரங்குன்றம் கோயில் போனேன். அங்கே இந்த வேல் வந்து ஒரு மிராக்கிள் மாதிரி நடந்து அது என் கைக்கு கிடச்சிச்சு. அதை பற்றின கதையை வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். திலகம் அம்மா வணக்கம் முகிலா சொல்லியிருக்கீங்க. வணக்கம் அம்மா. செல்லம்மாள் தம்பிக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். கம்பி கோலம் சூப்பராக இருக்குது முகிலா அம்மா. தேங்க்யூம்மா. கமலி சிஸ்டர் கோலம் சூப்பர் சொல்லியிருக்கீங்க. Thank you. அப்புறம் என்னோட தம்பி அப்புறம் தம்பி ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் குரு ரஞ்சனிக்கு நீங்கள் எல்லாரும் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க ரெண்டு பேரும் உங்கள் எல்லார்கிட்டேயும் வந்து அவங்களோட சார்பாக மிக்க நன்றி சொல்ல சொன்னாங்க. Thank you so much. Lakshika Sivaraman கோலம் சூப்பர் சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Sumathi Shankar sister super nice சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Bhavani sister happy wedding anniversary. தம்பி சிக்கு கோலம் சூப்பர் முகி சொல்லியிருக்கீங்க. Thank you sister. கன் திலகம் அம்மா கோலம் மிக அழகு சொல்லியிருக்கீங்க. தேங்க்யூம்மா. பா பார்வதி முத்துக்குமார் உங்கள் சிக்கு கோலம் சூப்பர் சிஸ்டர், வாழ்க வளமுடன். Thank you. Anandhi Manivel super sister, நீங்கள் போடுற கோலம் எல்லாம் super. Thank you sister. Janaki Parthi இதை இதை இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். Thank you sister சொல்லியிருக்காங்க. டெய்லி கலர் கோலம் போட முடியாதுல்ல, அதான் சிஸ்டர் சொன்னேன், கோச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கோச்சிக்கல சிஸ்டர், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். Thank you. Bharathi Bala sister colour கலரான கம்பி கோலம் சூப்பர் சிஸ்டர். நேற்று போட்டிருந்த மயில் கோலம் சூப்பர் சூப்பர். இந்த கோலத்தை பார்த்த உடனே திருப்பரங்குன்றம் முருகன் வேல் ஞாபகம் வந்துருச்சு. அங்கு வேலுக்கு தான் அபிஷேகம் நடக்கும். எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லி யூடியூபில் என் ஃபோட்டோ பசங்க ஃபோட்டோ போட்டது ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். இந்த வருடம் நீங்கள் வாழ்த்து சொன்னது மிகப்பெரிய கிஃப்டாக எடுத்துக்கிறேன். சந்தோஷம் சிஸ்டர். தம்பிக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். நன்றி sister. Thank you so much. உங்களுக்கு விஷ் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். மாரீஸ்வரி முத்தையாம்மா செம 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 மகளே சொல்லியிருக்கீங்க. நன்றிம்மா. திலகம் அம்மா அன்பு மகனுக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிம்மா. உங்கள் அன்பான வாழ்த்துக்களை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். தேங்க்யூம்மா. விஜயலக்ஷ்மி கம்பி கோலம் சூப்பர் சகோ, சிம்பிளாக இருந்தாலும் நேர்த்தியாக இருக்கிறது. Viji Kovai. Thank you Viji sister. இந்த கோலம் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, இந்த கோலம் வந்து பதினேழு புள்ளி மூணு வரிசை. அப்படியே கீழே ஒரு ஒரு லைனாக வைங்க. மூணு மூணு வரிசையாக ஒரு ஒரு புள்ளி, இந்த லெஃப்ட் சைடு ஒரு புள்ளி குறைங்க, லை ரைட் சைடு ஒரு புள்ளியை குறைச்சிட்டு மூணு மூணு வரிசையாக வச்சு நீங்கள் இந்த உள்ளுக்குள்ளே போடுற கோலம் உங்களுக்கு என்ன ஸ்டைலில் வேணாலும் போட்டு நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இது ம இந்த மெத்தடில் தான் இதை போடணும் இல்லை, சும்மா வெறும் பாக்ஸ் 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 பாக்ஸாக போட்டு கூட இந்த கோலத்தை நீங்கள் ஃபில்லப் பண்ணிக்கலாம். எப்படி போட்டாலுமே இந்த கோலம் அழகாக வரும்.
நீங்கள் சின்ன கோபுரமாக போடணுன்னா கொஞ்சமாக புள்ளி வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். பெரிய கோபுரமாக போடணும் அப்படின்னா பெருசாக புள்ளி வச்சு போடலாம். எனக்கு ஆனால் இந்த கோலத்தை ரொம்ப பெருசாக போடணும் அப்படின்னு ஆசை. இது நார்மல் டேஸில் ரொம்ப பெருசாக போடவும் முடியாது. அதுவும் இல்லாமல் இப்போல்லாம் சீக்கிரம் எந்திரிக்கவும் முடியல. ஆ அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நான் வந்து தூங்குறதுக்கு டேப்லெட் போடவே இல்லை சிஸ்டர். என்னை அக்கறையாக கேட்டால் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம நார்மலாக பாடி பெயின் இருக்குது, அப்புறம் ஃபீவராக ஃபீவரிஷாக இருந்ததுனால அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். அதுக்கு டேப்லெட் போடுறோம் இல்லையா, யூஸ்வலாக போடுற அந்த நார்மலாக போடுற டேப்லெட்டுக்கே தூக்கம் வரும், ஸ்லீப்பி மோடு இருக்கும். அதனால அந்த டேப்லெட் போட்டதுனால கொஞ்சம் தூக்கமாக வருது அப்படின்னு சொன்னேன். என்னோடய ப்ரோ ராமலிங்கம் ப்ரோ அப்புறம் எல்லாருமே தூக்கம் மாத்திரை போடுறீங்களா அப்படின்னு அப்படியே ஷாக் ஆகிட்டீங்க. அதெல்லாம் இல்லை, அந்த பழக்கம்லாம் எனக்கு இல்லை சிஸ்டர். நல்லா நம்ம பகல் ஃபுல்லாக ஒர்க் இருக்குது, நல்லா வே வீட்டு வேலை செய்கிறோம், கோலம் போடுறோம், பசங்களை பார்க்குறோம், வெளில போயிட்டு வரோம், அலையிறோம். இதில் வந்து நல்லா டயர்டாக இருக்கும். நைட்டு படுத்த உடனே தூக்கம் வரும். அதனால் தூக்க மாத்திரை போடணுன்னு அவசியம் இல்லை சிஸ்டர். Thank you. உங்களோட அக்கறை வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. விஜயலட்சுமி சிஸ்டர் சூப்பர் டாமா சொல்லியிருக்கீங்க, thank you sister. Mirnalini Abhi hi super, தம்பிக்கு ஆனிவர்சரி ஹாப்பி ஆனிவர்சரி சொல்லியிருக்கீங்க, thank you sister. Varish heart கொடுத்துருக்காங்க, thank you. Sandhyakumar super sister சொல்லியிருக்கீங்க, thank you. Kondammal கம்பி கோலம் சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. Jothimani சகோ கம்பி கோலம் கலர் கலராக சூப்பராக அழகாக இருக்கிறது சகோ. நேற்று போட்ட வேல் கோலம் சூப்பர் சகோ. நேற்று உடம்பு சரியில்லை, அதனால் கமெண்ட் போட முடியவில்லை, சாரி சகோ. பரவாயில்ல சிஸ்டர், உடம்பு பார்த்துக்கோங்க, டேக் கேர். என்ன செஞ்சது உடம்புக்கு உங்களுக்கு, பரவாயில்லையா இப்போது? சூர்யாச்சலம் கம்பி கோலம் சூப்பர்மா, நன்றிம்மா. எஸ்பிஎம் முருகேசன் திரு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். சிக்கு கோலம் அதிகமாக போடுங்க அக்கா. போடுறேன் தங்கச்சி, போட்டுறேன். இன்றைக்கும் போட்டிருக்கேன் பாருங்கள். சூர்யாச்சலம் தினம் சின்ன சின்ன கோலமாக அழகாக போடுகிறாய், நன்றிம்மா. கோகுல் எம் கணேஷ்மா நம்மளோட முத்துலட்சுமி சகோ ஹார்ட்டின் கொடுத்துருக்காங்க, thank you சகோ. Mythili sister happy wedding anniversary both of you, வாழ்க வளமுடன். கோலம் சூப்பர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. யோகம் ராஜகோபால் சிம்பிளாக இருந்தாலும் அழகாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது. தைப்பூசத்திற்கு வேறு ஏதாவது கோலம் போடுமா? தைப்பூசத்துக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் கோலம் போட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ போட்டுகிட்டே இருக்கேன் இல்லையா, இந்த கோலத்தை நீங்கள் கூட தைப்பூசம் அன்னைக்கு போடுங்க. சென்டரில் மட்டும் ஒரு வேல் மாதிரி போடுங்க. வேல் போட்டுட்டு இந்த கோலம் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Priscilla Pri convey my anniversary wishes to your brother and family. கோலம் சூப்பர் க்யூட், தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. சாதனா சிஸ்டர் இருவரும் திருமண நாள் வாழ்த்துக்கள், thank you Kokila sister. Chandralekha Shankar எனக்கு ஒரு கம்பி கோலம் கூட போட தெரியாது. ஏன் சிஸ்டர், ட்ரை பண்ணுங்கள், குட்டி குட்டியாக போட்டு பாருங்கள், வந்துடும். Padmavathi Pathu happy wedding anniversary both of you, God bless you சொல்லியிருக்கீங்க, thank you sister. Ramalingam bro super அக்கா, தம்பிக்கு ஹாப்பி வெட்டிங் டே அக்கா. என்ன டேப்லெட் போடுறீங்க அக்கா? ஹெல்த் கேர் பண்ணுங்க அக்கா. கண்டிப்பாம்மா, தேங்க்யூம்மா. உங்களோட கேரிங் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, தேங்க்ஸ்ப்பா. Shanmugapriya sorry sisi, belated wedding anniversary wishes. சிக்கு கோலம் சூப்பராக இருக்குது, லவ் you CC, தேங்க்யூம்மா, thank you so much. Jayanthi happy wedding anniversary both of you சொல்லியிருக்கீங்க, thank you sister. Mahalakshmi hi sis, I am Divya super. Oh the Thiruvarur Divya sister, thank you. Thilagam அம்மா தண்ணீர் தொட்டி மூடி மூலையில் சும்மா இருந்தது எடுத்து வட்டம் போட்டேன். அம்மா அழகாக நீங்கள் வட்டம் போட்டிருந்தீங்க, அதுக்கு அதுக்கு நல்லா கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நல்லா நீங்கள் இந்த வயசில் வந்து நல்லா காமெடியாக ஃபன்னாக பேசுகிற மாதிரி இருக்குது, ஹாப்பிம்மா. சூர்யாச்சலம் போட்டாச்சா? போட்டாச்சே.
சூர்யாச்சலம் தூக்க மாத்திரை போடுகிறாய் என்று சொல்லுகிறாய். சின்ன வயதில் ஏம்மா தூக்க மாத்திரை போடுற? போடலம்மா, தூக்க மாத்திரை போடலம்மா நான். அப்புறம் இந்த கோலம் போட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் இன்றைக்கி திரும்பி திரும்பி பார்த்துட்டு போனாங்க. ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி அப்படியே போட்டு வச்சுருக்கேன். நல்லா கம்பி கோலம் போட தெரிஞ்சவங்க என்னை திட்டிடாதீங்க. ஏன்னா இது நான் வந்து போட்டு பார்க்கவே இல்லை அந்த கோலத்தை. நைட் போட்டு பார்ப்போம் இல்லையா ஒரு ஒன் டைமு, நம்ம போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு. இப்படி தான் போடணுன்றது மட்டும்தான் இருந்துச்சு. காலைல எழுந்திரிச்சு அப்படியே போட்டாச்சு. அதனால் சின்ன சின்ன ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா மன்னிச்சிடுங்கோ. சுப்பு சிஸ்டர் அருமையான கோலம், வேலும் மயிலும் துணைன்னு நம்மளோட வேலும் மயிலும் கோலத்துக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. Boss sister, நம்ம போகி அன்னைக்கு போட்ட கோயில் மேல் கோபு கோபுரம் கோலம் இருக்கு இல்லையா, அந்த கோலம் வந்து போட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டாங்களாம். Thank you so much sister. நானே வாங்கின மாதிரி ஒரு சந்தோஷம். நீங்கள் அந்த ப்ரைஸ் வாங்கினாலும் என்கிட்ட சொல்லணும்னு உங்களுக்கு நீடு இல்லை இல்லையா, ஆனால் நீங்கள் அதை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறப்போ எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் அதை வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க, கோலம் போடுவாங்க, ப்ரைஸ் வின் பண்ணுவாங்க. பட் அதை போட்டவங்கள்ட்ட சொல்ல மாட்டாங்க. அதை நீங்கள் சொல்கிறப்போ நீங்கள் வந்து அப்படியே மேலே உயர்வாக தெரியுறீங்க. Thank you sister.
இந்த கூரை மேல் கோபுரம் கோலமும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்துட்டே இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போட்ட கோலத்தில் அடியில் வந்து கோயிலோட அந்த சுவர் இருக்கும் இல்லையா, ரெட்டு வித்து ஒயிட், இந்த மாதிரி நிறைய பேர் கோலம் போட்டாங்க. இது ஒன்றும் புது கோலம் அப்படின்லாம் கிடையாது. பட் இது மாதிரி போடணும்னு ஒரு ஆசை. இந்த மாதிரி கலர் கலராக யாரும் போட்டு நான் பார்க்கலன்னு நினைக்கிறேன். அதனால இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எல்லாருமே வந்து ரசிச்சுட்டு போனாங்க கோலத்தை. அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு திருப்தியாக இருக்கும்ல கோலம் போட்டுட்டு, சாட்டிஸ்ஃபைடான இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சாட்டிஸ்ஃபைடான கோலம் இன்றைக்கி அழகாக இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப நாளாக வேல் வாங்கணும் அப்படின்னு ஆசை. ஆனால் அன்றைக்கி நேற்று வந்து அது எனக்கு கிடச்சிது. ஒரு வயசான பெரியவர் வந்து எங்களுக்கு இதை வந்து அவர் கையால் அதை வாங்கி எங்களுக்கு கொடுத்தாரு. அப்போ வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது முருகனே வந்து அவர் அவரை உருவத்தில் வந்து எனக்கு இதை வாங்கி கொடுத்த மாதிரி ஒரு சந்தோஷம், திருப்தி. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை அப்படின்னு டெய்லி வேல் கோலம் போட்டதோட பலன் எனக்கு கிடைச்சதா நான் ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். இது வந்து சொல்ல வார்த்தை இல்லாத அளவுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாத்துக்கும் அந்த முருகனுக்கு தான் நன்றி சொல்லணும். இது திலகம் அம்மா நேற்று நம்ம போட்ட கோலத்தை சூப்பராக நமக்கு போட்டு அனுப்பிட்டாங்க. ஜானகி சிஸ்டர் வந்து இதை போட்டு அனுப்பியிருக்காங்க. நம்ம போட்ட கோலத்தை ரொம்ப அழகாக போட்டிருக்கீங்க சிஸ்டர்.
யோகா ராஜகோபால் சிஸ்டர் சூப்பராக ஒரு அழகான பூக்கோலம் போட்டு அனுப்பியிருக்காங்க. ரொம்ப அழகாக போட்டிருக்கீங்க சிஸ்டர். Thank you for வாட்சிங். சூப்பர். இவ்வளோ நேரம் என்னோடய கோலங்களையும் என்னோடய வாய்ஸையும் பொறுமையாக கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு ஒரு சூப்பரான கோலத்தோட உங்களை மீட் பண்ணுறதுனா அது வரைக்கும் tata, bye bye, see you.